மகனே சமய எல்ல விட்டு என் தாயாரே வாருமம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுரே நாயகியே, காரணார் சௌந்தரியே, நாரணார் தங்கையரே, நல்லமுத்து மாரியரே எழுந்தருள்வா. புன்னை நல்லூர் மாரியரே, புன்னைவனே காட்டினிலே புற்றாக வளர்ந்தவளே, முத்தா எழுந்தவளே, முத்து மாரியளே எழுந்தருள்வா. திருவேர் காட்டினிலே புற்றாக தான் வளர்ந்து கருணாக ரூபம் கொண்டு, கருணாக ரூபம் கொண்டு வாழ்பவளே என் கருமாரி தாயே எழுந்தருள்வான். அக்கா தங்கையரும் 2 7 பேரும் இந்நேர பூசையிலே உன் பாலன் உன்னை நான் அழைக்க என் பார்வதியும் வாருமம்மா. அம்மா பாளையம்மா பவானி என படைத்து பாளைய காரியென பெயர் விளங்க வாழ்பவடே பவானி தாயாரே வாருமம்மா.
அம்மா வேப்பமர தடியினிலே பதியாக தான் இழந்து சுயம்பாக தான் வளர்ந்து ஊர் புகழே இந்த வையகமும் தான் புகழ வாழ்பவளே சேலத்து சமயபுர மாரியன பெயர் விளங்க வாழ்பவளே வாரும் அம்மா. அம்மா. பத்து துளை நாகமோ பதிந்து விளையாட சிந்தனை நாகமோ சேர்ந்து விளையாட. அம்மா பச்சையது பட்டினியா மக்களுக்காய் நோம்பிருந்து நோய்பணியே தான் தீர்ப்ப மழையதை வரம் தருவே பிள்ளையது வரம் நீ அள்ளி தான் தருவே அங்கம்பட்ட பிணியெல்லாம் நோயெல்லாம் தீர்த்து நீ வரமாக வரம் தருவே இன் சமயபுர மாரியாரே. அம்மா எச்சில் படிந்ததென்று எட்ட போய் நிற்காதே திட்டு கலந்ததென்று ஓடோடி நிற்காதே. வழங்க மகமாயி மனமிறங்கி ஓடோடி வாருமம்மா என் செல்லமே மாரிகண்ணே. உன் பக்தரெல்லாம் காத்திருக்க நீ பார்த்திருக்கலாகாது, உன் குழந்தையெல்லாம் காத்திருக்க நீ கோபம் கொள்ளலாகாது. உன் பிள்ளை முகம் காண கோடான கோடியம்மா பக்தரெல்லாம் காத்திருக்க ஓடோடி வந்திடம்மா. சிவனோடு வாதாடி சிவலோகம் வந்தவளே பரமனோடு வாதாடி மார்வழங்க செய்தவளே. சிவராத்திரி வேளையில சிவராத்திரி பூஜையில சிவனும் என் அங்கத்தோடு தான் கலக்க காளியவள் கோபம் கொண்டு தாராத மாறனையும் மார்பழங்க நேரமம்மா.
இந்நேர வேலையம்மா சிவராத்திரி பூஜையில நீ திளைத்திருத்தேன்னு சொல்லாத, உன் பிள்ளை இங்கு நான் அழைக்க ஓடோடி வந்திடம்மா. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு. ஓம் மகமாயி அன்னையே போற்றி. ஓம் மகாசக்தி அன்னையே போற்றி. ஓம் ஆதியே ரூபமே போற்றி. என் அன்னையே வருவாய் போற்றி. ஓம் சக்தி என ஆனாய் போற்றி. உலகமே விரிந்தாய் போற்றி. ஓம் ஜோதியே வடிவே போற்றி. ஓம் சூட்சமம் களைவாய் போற்றி. மகமாயி அன்னையே போற்றி. என் மகராசி அன்னையே போற்றி. இந்நேரம் நான் அழைத்தேன் வருவாய் போற்றி. மகமாயி உன்னை காண நான் இருக்கேன் போற்றி. மகமாயி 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 போற்றி. நீங்காரி ஆங்காரி ஓம்காரி போற்றி. எண்ணமதில் எண்ணமதில் நிலைத்தாய் போற்றி. அங்கமதில் அங்கமதில் கலந்தாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி அங்காரி நிக்காரி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. மகமாயி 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 போற்றி. மகராசி மகராசி வர வேண்டும் போற்றி. மகமாயி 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 போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி. உட்பாதம் தஞ்சமென நான் வருவேன் போற்றி. அண்டமதை நீ பிளந்து வருவாய் போற்றி. அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி. அண்டமதை நீ பிளந்து வருவாய் போற்றி. அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி.
வரம் கொடு வரம் கொடு அன்னையே போற்றி. வருவாய் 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 போற்றி. அருள்வாய் அருள்வாய் அன்னையே போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி. மகமாயி கருமாரி மாறி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி நிகாரி ஆகாரி போற்றி. ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி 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 பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி Parasakthi Parasakthi Parasakthi. Om Sakthi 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 Parasakthi Parasakthi Parasakthi. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Parasakthi Parasakthi Parasakthi. Om Sakthi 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 Parasakthi Parasakthi Parasakthi. Om Sakthi Om Sakthi Om Sakthi Parasakthi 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 Parasakthi. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Parasakthi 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 Parasakthi. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Parasakthi. Om Sakthi Om Sakthi Parasakthi Parasakthi Parasakthi. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi.
Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti.
Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, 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 பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆத்தாளை எங்கள் அபிராம மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் கரும்பு வில்லும் பாச அங்குசமும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்கும் இல்லையே.
அங்கதான் வராங்க, அங்க முன்னாடி தான் வராங்க. உடுக்க உடுக்க.